ஆசையே துன்பத்துக்கு காரணம். இது ஆசை தானே. எனக்கு ஒரு சங்கதி வேணும், என்னோட எனக்கு ஒரு குழந்தை வேணும்.
ஆமா.
நீ ஆசைப்படலாம், தப்பு இல்லை. அதுக்கான இடம் இருக்குதா? அதுக்கான பிளேஸ் இருக்குதா?
இல்ல.
அதுக்கான எல்லா விதமான சூழல் இங்க இருக்குதா?
இல்ல.
இல்ல தானே. அப்படி ஆசைப்படுறது தப்பா ரைட்டா? அந்த ஆசைப்பட்டவன் துன்பம் வருமா வராதா? நீங்க சும்மா சற்று யோசிங்க.
வரும்.
எல்லாரும் படிச்சிருக்கிறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப அறிவு இருக்குது, அளவுக்கு மீறி சிந்தனை இருக்குது. இப்ப மொபைல்ல எல்லா விஷயமும் வருது, எல்லாம் பாக்குறோம். அப்ப பாருங்க, ஆசையே துன்பத்துக்கு காரணம். நீ வாழணும்னு ஆசைப்படுறது உன் துன்பத்துக்கு காரணம் ஆயிடுது. அது தெரியாம நீ நான் வாழணும்னு போற, எனக்கும் அந்த மாதிரி நடக்கணும், எனக்கும் சுகமா இருக்கணும், எனக்கு நோய் நொடி இல்லாம எனக்கு நிறைய செல்வம்னு ஆசைப்படுறேன்.
ஆமா, 4 பேரை நான் பாக்குறேன் அவங்கள மாதிரி இருக்கணும்.
ஆனா அது ஆமா, அது மாதிரி நடக்கவே நடக்காதுன்றது இங்க கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு நீ சூழல் உருவாயாச்சு. ஏன்னா அவ்வளவு கடினம் இருக்குது, எல்லாருக்கும் தெரியுது, உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இப்ப அந்த கடினத்துல நீ வாழணும்னு ஆசைப்படுறது அப்ப துன்பத்துக்கு காரணம் தானே?
கண்டிப்பா.
புரியுதுங்களா? இப்போ அப்ப நீ வாழணும்னு ஆசைப்படுறதே உன் துன்பத்துக்கு காரணம்ன்றதை நீங்க இன்னைக்கு புரிஞ்சே ஆகணும் கட்டாயம் எல்லாருமே.
புரியுதுங்க.
அப்ப நான் என்ன பண்ணணும்? நீ பிறந்துட்ட, நீ வாழணும், இந்த வாழ்க்கையை நீ பிறந்த ஒரு உயிர் வாழணும். அந்த வாழணும்னா அது என்ன பண்ணணும்?